பிரேமா எங்க இன்னொரு அக்கா, என் உடன் பிறவாத அக்கா, உடன் பிறந்த அக்கா, என்னோட வார்த்தை கேட்கிற அக்கா. அக்கா.
குரல கூடம்மா, என்னம்மா பண்றது?
என் ஜெயந்தி அக்கா, ஜெயந்தி அக்காலாம் வரலையே எனக்கு. என் தங்கச்சி எங்க? என் உடன் பிறவாத தங்கச்சி அம்மாடி. என்னை பார்க்க வந்துட்டியம்மா? என்னோட பேச வந்துட்டியா? இந்த அண்ணனோட வாழ்க்கையை மறந்துட்டியா? சந்தோஷம் இல்லாத என் பிள்ளைங்களை வெறுத்துட்டீங்களா? எங்க அக்கா தான் வெறுத்துட்டா, நீங்களும் வெறுக்காதீங்கம்மா. என் ஆசை தங்கச்சி, உடன்பிறவாத என் தங்கச்சியா இருந்தா கூட இந்த உடன்பட்ட என் தங்கச்சியா நான் உன்னை ஏற்றுக்கிறேன். அம்மாடி, என்னைக்கு வர போற ஊருக்கு? என்னைக்கு என்னை பார்க்க போறீங்க? என்னோட வார்த்தை கேட்க இவ்வளோ ஆவலா காத்து நின்ற என்னோட பசங்க. கருப்பி, கருப்பி, அண்ணே, உங்களை படிக்க வச்சு ஆளாக்கலான்னு பார்த்தா ஆகா அஸ்வினி இல்லாத போய் சேர்ந்துட்டேன். இந்த அப்பா வேதனையோட துடிக்கிற வேடிக்கை ஆக்குன அந்த இடத்துல என்னை வரவிடாதே பண்ணிச்சு பிரேமா. பிரேமா, என்னை வரவிடாதே பண்ணிச்சேன். வீட்டில் சந்தோஷம் இல்லை. நான் உயிரோட இருக்கேன்னா சத்தனானு எனக்கு தெரியல. இப்போதான் தெரிய வந்துச்சு பிரேமா. பிரேமா, என்னோட ஆசை பாச என்னோட சகோதரிங்க, உடன்பிறவாத என்னுடைய அக்காங்க. அக்கா, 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 எனக்கு மாலை எடுத்துட்டு வந்து போட்டீங்களா அக்கா? பிரேமா, மாமா எங்க? உங்க அப்பா எங்க? என் சித்தப்பா எங்க? சித்தப்பா, என்னோட வார்த்தை கேட்க என் மச்சான் போயிட்டானா? என்னோட வார்த்தை கேட்க என் மச்சான் மஞ்சாதி எங்க? மணி, பவானி, என் ஆசை தங்கச்சி, என் ஆசை அக்காங்க, என் மாமியார். பிரேமா, உங்க அம்மா எங்க? அக்கா, எனக்கு உடன்பட்ட அக்கா இருந்தா கூட உள்ளத்தால ஏற்பட்ட என்னோட அக்கா. அக்கா, உங்களை நான் தான் நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டேம்மா. மாமா எங்க மாமா? என் சின்ன மாமா எங்க? என் பெரிய மாமா எங்க? என்னோட வார்த்தை கேட்க வந்தியே சின்ன மாமா. என்னோட சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாக்கிட்ட எனக்கு. பவானி, அப்பா வரலையே என்னை பார்க்க?
வந்துக்கிறாங்கப்பா, வந்துக்கிறாங்க.
என்னைக்கு வர போறப்பா? என்னைக்கு வர போற? என்னைக்கு பேச போற? என்னைக்கு என் பசங்களை நான் பார்த்து என்னைக்கு கும்பலாக அழைச்சி வர போறேன் நீங்களே? பவானி, பவானி, இந்த அப்பா வீட்டுக்கு வரட்டுமாம்மா? உங்க சித்தியை கூட்டின்னு வரட்டுமா? என் பசங்க அஸ்வினி, அனு எல்லாரையும் கொண்டு வரட்டுமா? ஏதோ அனு அம்மா, அண்ணம்மா, அண்ணம்மா இல்லை, அனுசியா அம்மா இல்லை, அனுசியா அம்மா. என்னோட உயிர் பத்தியை அந்த நிலைமைக்கு என்னை கொண்டு போய் சித்தப்பா, என் உயிர் பத்தியை அந்த நிலைமைக்கு கொண்டு போய் அங்கே அலைஞ்சி இங்கே அலைஞ்சி என்னை அறுத்து போட்டு எடுத்துன்னு வந்து என்னை வீட்டில் சேர்த்து என் சித்தப்பா, சித்தப்பா, என் மச்சான், நான் அலைய கொலை எப்படிதான் போகணும் என் பிள்ளைய விட்டுட்டு?
என்னப்பா? ஆ.
ஆகாஷ்,
நீ தான் காப்பாத்தணும்பா, நீ தான் காப்பாற்றணும் எல்லாரையும்.
என்னோட ரத்த பாச உறவெல்லாம் வந்திருக்கு, என் கூட பேச மாட்டாங்களா? என் மாமியார் விட்டு வரவங்க அத்தனையும் நிம்மதியில்லா கதியில் ஆளாக்கிட்டு நான் பறந்தோடி போயிட்டேன். கொஞ்ச நேரத்தில் 5 செகண்டுக்குள்ள இதை நான் விழுந்துட்டேன். புரியுதா? எனக்கு விதியெல்லாம் கிடையாது. ஏதோ ஊன்ற எண்ணங்கள் ஆடு வந்துச்சு அந்த இடத்துல. ஓ, என்னை மீங்கிச்சு, ஏதோ அடிச்சிச்சு என்னை. புரியுதுங்க? என் குண்டியே பிடிச்சிச்சு. புரியுதா? எந்த நிலைமைக்கு கதியாயிட்டு பத்தியா? என் அஸ்வினி என் மகளை விட்டுட்டு, என் ஆசை மகளை விட்டுட்டு, அனுஷ்கா விட்டுட்டு, என் ஆகாசை விட்டுட்டு நான் பறந்து போனேன். இதுக்கு தான் பேர் வச்சேனா பிரேமா? பிரேமா, அதே கொடை நான் போகிறதுக்கு தான் இப்படி பேர் வச்சு என் பசங்களை வளர்த்து முன்ன விட்டு பின்னாடி அழகு பார்த்து விதவிதமான ட்ரெஸ்ஸு நான் வாங்கி கொடுத்து நான் பார்த்தேன் என் பிள்ளைக்கு. ஆகாஷ், என்னை விட்டு எதுக்குடா போற? கிட்ட ஏறேண்டா. என் உயிர் போகும்போது தான் இல்லை, என்னோட ஆத்மா போகும்போது தான் என் பொண்ணுங்க என் கால் மட்டிலையும் என் தலை மட்டிலையும் உட்காந்து அழக்கூடாதா?
கிட்ட இருடா, நீ கிட்ட வந்து உட்காரு.
அனுஷ்கா, அந்த பிஞ்சு வயசுல உங்களை விட்டுட்டு போன இந்த அப்பாவை பார்க்க வந்துட்டீங்க. அந்த 5 வயசுல இருந்து உங்களை வளர்த்து, குழந்தையில இருந்து வளர்த்து ஆளாக்கி உங்களை முன்ன விட்டு பின்னாடி அழகு பார்த்து இந்த அப்பாவை பார்க்க வந்துட்டு யார் அப்பான்னு சொல்லுவீங்க? எனக்கு சொந்த பந்தம்லாம் அத்தனை பேரும் இருந்தோம். இது எங்க அக்கா மாமா இருந்தோம். இதை சும்மா நகருக்கு வந்து போயிட்டாங்க. என்னோட காசு வர்றதுக்காக காசு கொடுக்கலன்னு அவங்களுக்கு வெறுப்பு. புரியுதா?
அதெல்லாம் வெறுப்பே கிடையாது.
வந்து பிறந்து அழுது வராது வீட்டுல.
அக்கா, என் பெரிய அக்கா எங்க?
வந்துது கை.
என் சின்ன அக்கா எங்க?
நல்லா இருக்காங்க.
அக்கா, அக்கா, அந்த பொறாமை வச்சு கொஞ்சம் வச்சு நிம்மதியில்லா கதியில் ஆளாக்குனாங்க.
சொல்லு. சொல்லு.
பாவியை நான் கொல்லாத விட மாட்டேன் சித்தப்பா.
செய்யு.
என் சின்னக்கா, என் பெரியக்கா, என் நடக்கா, எந்த நிலைமைக்கு நான் கதியாயிட்டேன்.
பசங்களை காப்பாத்து.
என் ஆசை தங்கச்சியை மறந்து நிம்மதியில்லா கதியில் ஆளாக்கிட்டேன். என்னோட ஆசை அக்காங்களா நான் மறந்து போயிட்டேன். அக்கா, இதை நான் இருந்திருந்தா, இந்த தம்பி இருந்திருந்தா உங்களுக்கு ஆராதனை பண்ணி சொந்த போகக்கூடாதுன்னு தான் எனக்கு அக்கா பொண்ணை நான் மாங்கல்யத்தை மறந்துட்டேன். புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு எனக்கு சந்தோஷம் இல்லை. கதியில் போன என்னோட நடுமாமா எங்க? என் சின்ன மாமா எங்க? ஆ மாமா,
அவங்க
மாமா,
சொல்லுங்க.
என் பெரிய மாமா எங்க?
அவங்க தான் வரலையே.
என் சின்ன மாமா, என் நடுமாமா எங்க?
இல்லையே.
சுகம் இல்லாத வாழ்க்கை, சந்தோஷம் இல்லாத கதி. புரியுதலையே? எனக்கு ரெண்டு அக்காங்களும் ரெண்டு கண்ணு மாதிரி அப்படித்தான் நான் வளர்த்தேன். ஆனால் அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்லிட்டாங்க, செல்வாக்கு வரல, செல்வாக்கின் பிரகாரம் நிம்மதி இல்லாத கதி. என்னோட அக்கா தானே போனா போட்டு, என்னோட அக்கா பொண்ணு தானே அப்படின்னு தான் நான் நினச்சேன். அங்கே இருக்கிறவங்க கலவரம் பண்ணி கச்சேரி பண்ணி எங்கள் அக்காங்களை பிரித்தாங்க. புரியுதா இல்லையா? இதோ
புரியுது புரியுது.
அந்த கங்கை நதியில் இதோ நான் எப்போ வந்தாலும் உஷாராக இருப்பேன் எனக்கா பிரேமா.
ஆமா.
நான் நடந்து போகையில் என்னை கதி தள்ளி கீழே விட்டுடுச்சு பிரேமா. என்னை ஒரே அடி அடிச்சாப்புல ஆயிடுச்சு. அந்த நிலைமைக்கு தான் ஏதோ என் சித்தப்பாக்கு எப்படி பாஞ்சிச்சோ அதே மாதிரி என்னை அடிச்சாப்புல ஆயிடுச்சு. என் சித்தப்பாக்கு பாஞ்சிச்சு, ஆனால் எனக்கு அடிச்சாப்புல ஆயிடுச்சு. புரியுதா இல்லையா?
ஆ, புரியுதுப்பா புரியுதுப்பா.
வா, என் சுகம் இல்லாத சித்தப்பா,
நீ எப்போ வீட்டுக்கு வருவ?
நான் வீட்டுக்கே வரலையே.
நீ வரணும்பா. நீ வந்தா
வேணாம் வேணாம், எனக்கு அந்த வீட்டை பார்த்த உடனே பயமா இருக்கு.
இப்போ எப்போ வருவப்பா?
நான் வருவேன்.
அப்படி சொன்னா எங்களுக்கு யார் பாதுகாப்பு?
யார் பாதுகாக்கிறது பசங்களை?
எங்களுக்கு யார் இருக்கிறாங்க வீட்டுல?
சித்தப்பா, சித்தி, எனக்கு எவ்வளோ பெரிய சித்தி பார்த்தியா?
ஆ.
சித்தி,
நீ தான் எனக்கு துணை இருக்கிற, வந்து இரு எங்க கூட, எங்க கூட இரு.
என் பிரபா சித்தி, பிரபா சித்தி,
ஓ, என் பேரு கரெக்டா கூப்பிடுறியா?
ஏன் கூட மாட்டேனா சித்தி? இந்த மக எவ்வளோ பெரிய மக பத்தியா உனக்கு சித்தி?
உன் சித்தப்பா தான் நிக்கிறா, நீ துணை இருந்திருக்கலாம்ல. நீ எங்க வீட்டுல நல்லா இருந்தே, வாட்டர் சாட்டமா நீ தான் அழகா இருப்பியே. இப்ப போயிட்டு எங்களை அழ வச்சுட்டு.
என் பிள்ளைக்கு என்னோட உயிரை கொடுத்துட்டு, என்னோட உயிரை, என் பிள்ளை உயிரை எனக்கு கொடு, என் உயிரை எடுத்துக்க, என் பிள்ளைய விட்டுட்டுன்னு சொன்னேன். இல்லைன்னா என் பிள்ளைக்கு தான் வந்திருக்கும் ஆபத்து.
ஆ.
அந்த வீட்டில் தான் ஏதோ ஆடு வருது, திபு திபுன்னு நடக்குது, சப்தம் கேட்குது. பிரேமா பிரேமா, அந்த இடத்துல யாரும் நடக்கிறாங்க, சப்தம் கேட்குதுப்பா.
அப்ப மாத்திக்கலாமாப்பா எல்லாம் வீட்டை?
சித்தப்பா ஏதோ
ஆ
என்ன பண்ண அந்த வீட்டுல?
என்ன மாத்தினாலும் ஏதோ அந்த முத்துமாரி நம்மளை விடுவாளா?
ஆ ஆ
ஓ, விடமாட்டா.
ஆ
அந்த அம்மன் அருவாக்கு சொல்கிற மேம்கிட்ட நான் சொல்லிட்டேன் சித்தப்பா.
ஆ
ஏதோ எங்கள் குடும்பத்துக்கு நீ தான் துணையாக இருக்கணும்.
ஆ.
ஏதோ என் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும்
நீ
ம்
நீ தான் காப்பாற்றுற. என் சித்தப்பா குடும்பத்தில், எங்கள் அக்காங்க குடும்பத்தில்.
ஆ
சின்ன மாமா, மாமா,
நீ எப்போ வருவ வீட்டுக்கு? அதை சொல்லு எனக்குப்பா.
நான் வீட்டுக்கு இதெல்லாம் முடிச்சாதான் நான் வர முடியும், இல்லைன்னா வர
நீ வந்து பசங்களை காப்பாற்றணும்.
வந்து துணை இரு, பசங்களுக்கு பாதுகாப்பா இரு.
முடியல. நான் 7-8 வருஷத்துக்கு இந்த இடத்துக்கு வந்தேன் சித்தப்பா.
ஆ
இந்த இடத்துக்கு வந்தா உனக்கு ஒரு கண்டம் இருக்குப்பா, ஏதோ இடம் வாங்கி நிம்மதியில்ல கதியில வீடு கட்டி அந்த கங்கை நதியினோட சுரப்பியாண்ட ஏதோ ஒரு ஆவியினோட தன்மை இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ ம் ஆ
வந்தால் போதை மருந்து அருந்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
நான் தான் கேட்குறேன், 7-8 வருஷம் ஆயிடுச்சு, 8வது வருஷம் இது. நான் வாழ்ந்தேனா சித்தப்பா?
பா, பவானிக்கு ஒரு புத்தகம் திறந்து கூடாதுப்பா.
ஏதோ நான் தான் சொல்கிறேன், புரியலையா?
மச்சான் உறுதியாக கொடுக்குறானே.
ஓ, ஏதோ நான் தான் என்னோட ஆத்திரத்தில் நான் பேசுகிறேன். என்னோட அறிவை இழந்து நான் குடிச்சது தான் தப்பு. இப்போ தான் நினச்சி பார்த்தேன்.
ஆமா.
அதுக்கு தான் அந்த அம்மா திட்டினாங்க என்ன, இந்த கழுதை.